எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க லைவ்ல?
இப்போ ஐநூறு பேர்.
Okay, super. கட கடன் பிரச்சனை. இப்போ வந்து கடன் தாங்க பயங்கரமான நிம்மதியாக ஒரு தூங்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. நாளைக்கு இஎம்ஐ எடுத்துருவாங்களா, அதுக்குள்ள பணத்தை ரெடி பண்ணணுமா, ஓடணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதான் கடன் பட்டார் நெஞ்சையும் போல் என்ன இலங்கை வேந்தன் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த கலங்கினான் இலங்கை வேந்தன்.
ம், பழமொழி தெரியும்.
சரிங்களா? அப்போ வந்து அவ்வளோ கஷ்டங்கள் அந்த கடன்னாலே அவ்வளோ அது கர்ம விடாதானா நம்மளை வாங்க வச்சிரும். சரிங்களா? அதற் அதற்காக நம்ம வந்து ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துரும், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு கொடுத்துரும். சரிங்களா? மெயினா வந்து நம்ம வருமானத்தை நோக்கி தான் போகணும். கடன்னு நம்ம நினைக்கவே கூடாது. வருமானம் தான் எனக்கு வேணும், நான் வருமானம் வந்தாதான் என்னால் எதுவும் பண்ணுவேன், கடன் வாங்கி செலவு பண்ணுவேன். நாங்கள் அந்த எண்ணத்தை விட்டுருங்க. வருமானம் எனக்கு வேணும், எனக்கு அதுக்கு ஏதாவது வழி கொடு அப்படின்னு ஒரு சங்கல்பம் வச்சிருங்க. நான் எத்தனையோ போன டைம்லாம் நிறைய உங்களுக்கு போன டைம் லைவ்ல போய் பாருங்க, கண்டென்ட் லைவ் போய் பாருங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அதெல்லாம் நீங்க சங்கல்பம் பண்ண பண்ணவே உங்களோட கர்மா தீர்ந்து உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதாவதுங்க கடன் பிரச்சனைக்கு வந்து கடுகு எண்ணெய்ங்க. கடுகு எண்ணெய் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரகங்கள்லயே வந்து செவ்வாயை வலுப்படுத்துறதுக்கு உண்டான எண்ணெய் கடுகு எண்ணெய். இது வந்து கடன் வாங்கி பிரச்சனையோ இல்லை கடன் கொடுத்து கஷ்டப்படுறவங்க ரெண்டு பேருமே என்னன்னா கடுகு எண்ணெயில சமைச்சு சாப்பிடலாம். சரிங்களா? சமைச்சு சாப்பிட்டா இவங்களுக்கு கடனே இருக்காது. இந்த கொல்கத்தாக்காரங்களும் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கடுகு எண்ணெயில தான் சமைப்பாங்க.
ஓ!
அவ்வளோ உழைப்பு இருக்கும், அவ்வளோ உழைப்பு இருக்கும் அவங்கள்ட்ட. அதை பயங்கரமா உழைப்பாங்க.
ம்.
ஆனா இங்க சம்பாரிச்சா அவங்க ஊர்ல எல்லாம் நல்லா செட்டில் ஆயிடுவாங்க.
செட்டில் ஆயிடுவாங்க. ஓகே, சூப்பர்.
ஆமா, அந்த மாதிரி என்னன்னா கடுகு எண்ணெயில ஏதோ வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமையும் கூட சமைச்சு சாப்பிடலாம்.
ம், சூப்பர்.
கடன் கண்டிப்பாக தீரும்.
ஓகே, நல்லது. ஓகே, கடன் தீர்றதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் சொல்லியிருக்காங்க. அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். எதுவுமே உணர்வா பண்ணுங்க நேயர்கள். அடுத்து வந்து வீடு வாங்க.